ஆரம் தாழ்ந்த அம்பகட்டு மார்பின் செம்பொறி வாங்கிய மொயம்பின் சுடர்விடுபு வன்புகழ் நிறைந்த வசிந்து வாங்கு நிமிர்தோள். அவன் பல்வேறு காரியங்களை பன்னிரு கைகளால் பலவிதமான செயல்களை புரிபவன் என்பதால் அந்த திருக்கரங்களின் பெருமை என்ன என்பதை சொல்கிறார். அந்த கரங்களுக்கு முன்பாக எதை சொல்கிறார்? அவரது மார்பு எப்படிப்பட்டது, அந்த தோள்கள் எப்படி இருக்கின்றன என்பதை முதலிரு வரிகளிலே சொல்கிறார். முருகப்பெருமானுடைய பன்னிரு திருக்கரங்களும் நமக்கு பன்னிரு செயல்களை நாம் வாழ்க்கையில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை காண்பிக்கிறது. தெய்வ தமிழ் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய தினம் திருமுருகாற்றுப்படையில் தீந்தமிழ் முருகன் என்ற தொடரின் நான்காவது அத்தியாயத்தை காண இருக்கிறோம். முந்தைய அத்தியாயத்தில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரை பற்றி சொல்லி அதிலே முருகப்பெருமானுடைய ஆறு திருமுகங்களின் சிறப்புகள் பெருமைகள் பற்றி நக்கீரர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை கண்டோம். இப்பொழுது அதற்கு அடுத்தபடியாக அவரது பன்னிரு திருக்கரங்கள் என்ன செய்கின்றன, எவ்வாறு சிறப்பாக அமைந்திருக்கின்றன, என்ன செயல்களை புரிந்திருக்கின்றன, புரிந்து கொண்டிருக்கின்றன என்பது பற்றி நக்கீரர் என்ன சொல்கிறார் என்பதை பார்ப்போம். ஆரம் தாழ்ந்த அம்பகட்டு மார்பின் செம்பொறி வாங்கிய மொயம்பின் சுடர்விடுபு வன்புகழ் நிறைந்த வசிந்து வாங்கு நிமிர்தோள் விண்சலல் மரபின் ஐயர்க்கு ஏந்தியது ஒருகை, ஒருகை ஊக்கம் சேர்த்தியது, ஒரு கை நலம்பெரு கலிங்கத்து குரங்கின் மிசை அசையியது, ஒரு கை அங்குசம் கடாவ, ஒரு கை இருகை ஐயரு வட்டமொடு எக்குவலம் திரிப்ப, ஒரு கை மார்பொடு விளங்க, ஒரு கை தாரோடு பொலிய, ஒரு கை கீழ்வில் தொடிகொடு மீமிசை கொட்ப, ஒரு கை பாடியின் படுமணி இரட்ட, ஒரு கை நீல் நிற விசும்பின் மலிதுளி பொழிய, ஒரு கை வான் அற மகளிருக்கு வதுவை சூட்ட, ஆங்கு அப்பன்னிரு கையும் பார்ப்பட இயற்றி என்று சொல்கிறார் நக்கீரர். முகத்துக்கு பிறகு வீரத்தை காண்பிக்கிறார். முகம் என்பது கருணை, அகவிலாசத்தை காண்பிப்பது முகம். அதற்கடுத்தபடியாக முருகனுடைய பெருமை என்ன? வீரம், காதல், கனிவு இவையெல்லாம் இருக்கிறது அல்லவா? அதை கைகளின் மூலமாக காட்டுகிறார். ஒரு செய்கை, அவருடைய செயல் என்ன என்பதை கரங்களின் வாயிலாக காட்டுகிறார். ஒரு ஒரு செயலும் செய்யாதவனை என்ன சொல்கிறோம்? கையாலாகாதவன் என்று சொல்கிறோம். கையாலாகாதவனால் செயலற்றவன் என்று பொருள் அல்லவா? ஆக அவன் பல்வேறு காரியங்களை பன்னிரு கைகளால் பலவிதமான செயல்களை புரிபவன் என்பதால் அந்த திருக்கரங்களின் பெருமை என்ன என்பதை சொல்கிறார். அந்த கரங்களுக்கு முன்பாக எதை சொல்கிறார்? அவரது மார்பு எப்படிப்பட்டது, அந்த தோள்கள் எப்படி இருக்கின்றன என்பதை முதலிரு வரிகளிலே சொல்கிறார். ஆரம் தாழ்ந்த அம்பகட்டு மார்பின் செம்பொறி வாங்கிய மொயம்பின் சுடர் விடுபு வன்புகழ் நிறைந்து வசிந்து வாங்கு நிமிர்த்தோள். முதல் இரண்டு வரிகளிலே மார்பையும் அடுத்த வரியிலே அவருடைய தோளையும் பற்றி சொல்கிறார், தோள்களை பற்றி சொல்கிறார். என்ன சொல்கிறார்? ஆரம் தாழ்ந்த என்று சொன்னால் மாலை கீழே தொங்குவதால் அவருடைய முருகப்பெருமானுடைய மேனி எவ்வாறு இருக்கிறது? சிவந்திருக்கிறது. பல்வித போர்களை, ஏனென்றால் அவர் போர்க்கடவுள் அல்லவா, தீயவர்களை அழிப்பதற்காக நல்லவரை காப்பதற்காக பல போர்களை புரிந்தவர் என்பதால் அவர் தேவ சேனாபதி அல்லவா. அப்படிப்பட்டவருக்கு அந்த நெஞ்சிலே அழகான வடுக்கள் செம்பொறியாக அந்த கோடுகளாக இருக்கின்றன. அம்பகட்டு மார்பின், அழகான அந்த பெருமை வாய்ந்த சிறப்பு வாய்ந்த அந்த மார்பிலே செம்பொறி வாங்கிய மொயம்பின் அந்த பக்கத்திலே சுடர் விடுபு, சுடர் என்றால் வேல், சுடர் பொருந்திய வேல், ஒளி பொருந்திய வேல், அதை விடுக்கக்கூடிய வன்புகழ் நிறைந்து, வண்ணமும் பெருமையும் நிறை, வண்ணம் என்றால் அழகு, அழகும் பெருமையும் நிறைந்ததாக வசிந்து வாங்கு நிமிர்தோள் என்று சொன்னால் அந்த சூரனுடைய நெஞ்சை பிளக்கும்படியாக அது நிமிர்ந்து எரிந்த அந்த தோலை உடையவர் என்று அருமையாக சொல்கிறார் நக்கீரர். அதன் அந்த தோளுக்கு கீழே, அந்த மார்புக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த தோளுக்கு கீழே இருக்கின்ற பன்னிரண்டு திருக்கரங்களும் என்ன செய்கின்றன என்பதை பார்க்க வேண்டும் அல்லவா. ஒரு கரம் விண்சலல் மரபின் ஐயர்க்கு ஏந்தியது ஒரு கை. விண்சலல் மரபின் என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கையை முடித்துவிட்டு தேவர்கள் வசிக்கின்ற கடவுளர்களெல்லாம் இருக்கக்கூடிய அந்த விண்ணுக்கு செல்வதற்காக முக்தி நிலையை பெறுவதற்காக இருக்கக்கூடிய ஐயர் என்றால் தலைவர் என்று பொருள். இந்த தலைவராக இருக்கக்கூடியவர்கள் யார்? மனிதர்களுக்கு தலைவராக இருக்கக்கூடியவர்கள் முனிவர்கள் இல்லையா, ஞானிகள். அந்த ஞானிகளுக்காக அவர்களை மேலே ஏற்றுவதற்காக அவர்களுக்கு முக்தி என்ற நிலையை தருவதற்காக உயர்த்தப்பட்டது ஒரு கை. இன்னொரு கை என்ன செய்கிறது? ஊக்கம் சேர்த்தியது ஒரு கை. மற்றொரு கை இடுப்பிலே இவ்வாறு ஊன்றி இருக்கிறது, அது அவருடைய கம்பீரத்தை காண்பிக்கிறது. ஒரு கை ஞானத்தை காண்பிக்கிறது, அடுத்த கை கம்பீரத்தை காண்பிக்கிறது. மூன்றாவது திருக்கரம் என்ன செய்கிறது? நலம்பெரு கலிங்கத்து குரங்கின் மிசை அசையது ஒரு கை. மற்றொரு திருக்கையானது அவருடைய செந்நிற ஆடையால் அலங்கரிக்கப்பட்ட தொடையிலே அந்த ஆடையை சரி செய்தபடி இருக்கிறது, அது நளினத்தை காட்டுகிறது. நான்காவதாக ஒரு கை அங்குசம் கடாவ ஒரு கை. அங்குசம் என்றால் யானை, யானையை விரைவாக செலுத்த வேண்டும் அல்லவா, அவரது வாகனமாகிய யானையை அதற்கு அங்குசத்தின் மூலம் செலுத்துவதற்காக இருக்கக்கூடியது ஒரு கை. அந்த அங்குசம் ஏன்? மனதுதான் இங்கு யானையாக வர்ணிக்கப்படுகிறது. நமது மனமானது வெறிபிடித்த ஒரு யானை, கட்டுக்கடங்காது. அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் அங்குசம் வேண்டும் இல்லையா? அந்த அங்குசம் தான் இறைவன் மீதான பக்தி. அதை நமது குறிப்பால் உணர்த்துகிறார். முருகப்பெருமான் அங்குசத்தை வைத்திருக்கிறார் என்பதை சொல்லும் பொழுது நாம் பெருமை பெற வேண்டும் என்றால், முக்தி நிலையை அடைய வேண்டும் என்றால், நன்மையை அடைய வேண்டும் என்றால், இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் கட்டுப்பாடு வேண்டும், உறுதிப்பாடு வேண்டும், வைராக்கியம் வேண்டும். நமது மன மதம் பிடித்த மது மன யானையை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதை இங்கு குறிப்பால் உணர்த்துகிறார். அடுத்து இருகை ஐயிரு வட்டமோடு எக்கு வலம் திரிப்ப. ஐயிரு வட்டம், ஐ என்றால் வியப்பு சொல் இங்கு, இரு என்றால் கரிய பெரிய, வட்டமோடு என்று சொன்னால் பெரிய கரிய கேடயத்தை ஒரு கை பிடித்திருக்கிறது, அது டிஃபென்ஸ். மற்றொரு கை வலமாக வட வள இடமாக இடவளமாக அந்த வேலை பிடித்து சுழற்றிக் கொண்டிருக்கிறது. அது அஃபன்ஸ். ஆக பக்தர்களை காப்பாற்றுவதற்காக, நல்லோரை காப்பாற்றுவதற்காக இறைவன் ஒரு புறம் அதை தாங்கி பிடிப்பத, எதிரிகளிலிருந்து தாங்கி பிடிப்பதற்காக பாதுகாப்பதற்காக ஒரு கேடயத்தையும் பாதுகாப்பு கேடயத்தையும், மற்றொரு கையிலே எதிரிகளை தீயவர்களை அழிப்பதற்காக வேலையும் பிடித்து கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறார் நக்கீரர். ஒரு கை மார்போடு விளங்க, மற்றொரு திருக்கை என்ன செய்திருக்கிறது? மார்பிலே அந்த மோன நிலையை, நீ என்னுடன் ஒன்றுபட வேண்டும், எல்லாமே ஒன்றுதான் என்ற அந்த இறைவனுடைய அனுபூதியை நீ எல்லா இடத்திலும் காண வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த மோன நிலையை காண்பித்துக் கொண்டிருக்கிறது முத்திரையாக. அந்த மோனம் என்று சொல்லும்போது தியானம், தியானத்தின் மூலம் இறைவனை அடையலாம் என்பதற்காக மார்பை சுட்டி காண்பித்துக் கொண்டிருக்கிறது ஒரு கை. ஒரு கை தாரோடு புளிய, தார் என்றால் மாலை என்று பொருள். மாலை எதை குறிக்கிறது? புகழை குறிக்கிறது, ஆக பெருமையை குறிக்கிறது. மற்றொரு மற்றொரு கரமானது அந்த தார் என்று சொல்லக்கூடிய மாலையை பிடித்து கொண்டிருக்கிறது, சிறந்திருக்கிறது என்று சொன்னால் நாம் பெருமையோடு வாழ வேண்டும் என்பதை குறிக்கிறது. ஒரு கை கீழ்வீழ் தொடியொடு மீமிசை கொட்ப, தொடி என்று சொன்னால் தோளிலே அரைந்திருக்கக்கூடிய கங்கணம், வீரர்கள் அந்த காலத்திலே அணிந்திருப்பார்கள். அந்த கங்கணத்தை மேலே உயர்த்தி சென்று ஒரு சைகையை காண்பிக்கிறார். என்ன? தீயவர்களை அழித்து முடித்துவிட்டு களவேள்வி நடத்து என்று சொல்வதைப் போல அந்த முறுக்கி ஏ மேலே ஏற்றுகிறார் அந்த தொடியை. அந்த சைகையை காண்பிப்பது வீரத்தை காட்டுகிறது. மற்றொரு கை பாடியின் படுமணி இரட்ட, பாடப்படுகின்ற அந்த பாடலுக்கு ஏற்ப இசை இசைத்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் வேண்டும், இசையும் வேண்டும் என்பதை அந்த இசை மூலம் இசைத்து காண்பிக்கிறார் முருகப்பெருமான். மற்றொரு கை என்ன செய்கிறது? ஒரு கை நீல் நிற விசும்பின் மணி துளி பொழிய என்று சொன்னால் மேலே இருக்கக்கூடிய நீல நிறமாகிய விசும்பு என்று சொன்னால் ஆகாயம், ஆகாயத்திலிருந்து நிறைவான மலிந்த என்று சொன்னால் பெருகிய அந்த மழை துளிகள் பெறுவதற்காக ஒரு கை வேலை செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நம்ம மீது இரக்கப்படுவதற்காக, நம் மீது கருணை பொழிவதற்காக. மழை என்று சொல்வது மழை இருந்தால்தான் வளம் கிடைக்கும். அதே போல மலம் என்பது மழை என்பது கருணைக்கு ஒரு உவமையாக சொல்கிறது. ஆக அந்த மழை நம்ம மீது இறக் நம் மீது கருணை பொழிவதற்காக ஒரு கை இருக்கிறது. மற்றொரு கை வான் அற மகளிருக்கு வதுவை சூட்ட. முன்பு முகம் சொல்லும் பொழுது வள்ளியை பற்றி சொன்னார் அல்லவா, இப்பொழுது கையை பற்றி சொல்லும்போது அதற்கு இணையாக வான் அறமகளிர் என்று சொன்னால் வானிலே இருக்கக்கூடிய அந்த தெய்வானைக்கு வதுவை என்று சொன்னால் திருமண திருமண முறைகளை அவளுக்கு திருமணம் செய்வதற்காக என்று சொல்லும்போது வாழ்க்கையிலே நாம் இல்லறமாக வாழ வேண்டும், இல்லறமாகி நல்லறத்தோடு இணைந்து வாழ வேண்டும் என்பதை சொல்வதற்காக அந்த கை வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஆக இறைவனுடைய முருகப்பெருமானுடைய பன்னிரு திருக்கரங்களும் நமக்கு பன்னிரு செயல்களை நாம் வாழ்க்கையில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை காண்பிக்கிறது என்று மிக அழகாக சொல்லியிருக்கிறார் நக்கீரர். அடுத்ததாக அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை அடுத்த அத்தியாயங்களை காண்போம். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்களது அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.